இராமநாதபுரம் மாவட்டம் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றது. நீண்ட கடற்கரையை கொண்டுள்ளதால் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள், ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நாட்டுப்படகுகள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ளது. இதேபோன்று ஆயிரக்கணக்கான பெண்களின் வாழ்வாதார தொழிலாக கடற்பாசி வளர்ப்பு இருந்து வருகின்றது. இந்த தொழிலை மேம்படுத்திடும் வகையில் இராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே வளவாமாவூர் பகுதியில் மத்திய அரசால் நூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடற்பாசி பூங்கா அமைக்க திட்டமிட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த திட்டத்தின் மூலம் ஆறு மாவட்டங்களில் உள்ள மீனவ பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டப்பணியை மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டு ஆய்வு செய்து அலுவலர்களிடம் திட்டம் குறித்து கேட்டறிந்தார். விரைந்து பணிகளை முடித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். பின்னர் ஆர் எஸ் மங்கலம் வட்டம் திருப்பாலைக்குடியில் தமிழ்நாடு மாநில தலைமை மீன்வள கூட்டுறவு இணையம் டாப்கோபட் மற்றும் மீன்வளம் மீனவர் நலத்துறை இணைந்து மீனவர்களுக்கான வரிவிலக்கு அளிக்கப்பட்ட டீசல் விற்பனை மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் டீசல் மற்றும் பெட்ரோல் விற்பனை நிலையம் திறந்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பங்கேற்று டீசல் விற்பனையை துவக்கி வைத்தார். பின்னர் அமைச்சர் பேசுகையில், திருப்பாலைக்குடி அருகாமையில் உள்ள பத்து மீனவ கிராமங்கள் பயன்பெறும் வகையில் தமிழக முதலமைச்சர் அவர்களின் உத்தரவுக்கிணங்க வரிவிலக்கு அளிக்கப்பட்ட டீசல் விற்பனை மையம் இன்று துவக்கி வைக்கப்பட்டுள்ளதாகவும், மீனவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க தங்கச்சிமடம், குந்துகால், பாம்பன் உள்ளிட்ட பகுதிகளில் தூண்டில் வளைவு அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து டாப்கோபெட் நிதி ஒருங்கிணைப்பு மென்பொருள் திட்டத்தை அறிமுகப்படுத்தி வைத்து கடற்பாசி இறக்குமதி தொடர்பாக மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மற்றும் ராஜீவ்காந்தி நீர்வாழ் உயிரின வளர்ப்பு நிலையமுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை துவக்கி வைத்து ஆழ்கடல் மீன்பிடி படகு ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான திறன் மேம்பாட்டு பயிற்சியினை அமைச்சர் துவக்கி வைத்தார். இராமநாதபுரம் மாவட்டத்தில் டிசம்பர் மாதத்திற்கான விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் வரும் வெள்ளிக்கிழமை இராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற உள்ளது. விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகளும் விவசாய சங்க பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு விவசாயம் சம்பந்தப்பட்ட பொருட்களை விவாதிக்க கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. விவசாயம் சம்பந்தமான கோரிக்கைகளுக்கு மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் விவசாயிகள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழக அரசு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் கைவினை கலைஞர்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்கிடும் நோக்கத்துடனும் கலைஞர் கைவினை திட்டம் என்ற திட்டத்தினை அறிமுகப்படுத்தி உள்ளது. இந்த திட்டத்தினை கைவினை கலைஞர்களுக்கு மானியத்துடன் கூடிய வங்கிக் கடன் உதவியும் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சியும் வழங்கப்படும். கலைஞர் கைவினை திட்டத்தில் அதிகபட்சமாக ஐம்பதனாயிரம் ரூபாய் வரை இருபத்தி ஐந்து சதவீத மானியத்துடனும் மூன்று லட்சம் வரை வங்கி கடன் உதவியும் ஐந்து லட்ச வட்டி மானியமும் வழங்கப்படும். இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க முப்பத்தி ஐந்து வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். கைவினை தொழில் மற்றும் கைவினை கலைகளில் ஈடுபட்டு வரும் மக்கள் பயனடையும் வகையில் புதிய தொழில் தொடங்கவும் செய்யும் தொழிலை விரிவாக்கம் செய்திடவும் கடனுதவி வழங்கப்படும்.
கட்டட வேலைகள், மர வேலைப்பாடுகள், பாரம்பரிய முறையில் ஜவுளி அச்சிடுதல், தோல் கைவினைப் பொருட்கள், காலணிகள் தயாரித்தல், மீன்வலை தயாரித்தல், நகை செய்தல் மற்றும் சிகை அலங்காரம், அழகுக்கலை, துணி நெய்தல் மற்றும் துணிகளில் கலை வேலைப்பாடு, தையல் வேலைகள், பூட்டு தயாரித்தல், கூடை முடிதல், பாய் பின்னுதல் போன்ற இருபத்தி ஐந்து வகையான கைவினைத் தொழில்கள் இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியுடைய தொழில்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் பயன்பெற W W W dot M S M E online dot T N dot G O V dot I N என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பிக்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை திரு உத்தரகோசமங்கை கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மங்களநாத சுவாமி திருக்கோயிலில் ஆருத்ரா தரிசனம் திருவிழா நடைபெறுவதைத் தொடர்ந்து வரும் ஜனவரி பதிமூன்று அன்று திங்கட்கிழமை ஒரு நாள் மட்டும் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறையாகவும், அதனை ஈடு செய்யும் பொருட்டு இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனிக்கிழமை வேலை நாளாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களும் அன்று வழக்கம்போல் இயங்கும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் தெரிவித்துள்ளார்.